நீதிமொழிகள் 30வது அதிகாரத்துல, தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே அப்படின்னு போட்டிருக்கு. சில ஆங்கில வேதாகமும் லிசர்ட் அப்படின்னு போட்டிருக்குது, ஏதோ டிரான்ஸ்லேஷன் ப்ராப்ளத்துல. என்னை பொறுத்த வரைக்கும் சிலந்தி பூச்சை தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிலந்தியை வந்து பூச்சின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்க பேசும்போது அது பூச்சின்னு சொல்லியிருந்தா கூட சயின்ஸ் பிரகாரமாக இது வந்து ஒரு இன்செக்ட் கிடையாது, பூச்சி கிடையாது. மிருகமானா மிருகமும் கிடையாது. அந்த பூச்சிக்கு வந்து 3 பகுதி இருக்கணுன்றாங்க உடம்பு. ஆனா ஸ்பைடருக்கு வந்து வயிறும் காலும் மட்டும்தான் இருக்குது. அதனால அது வந்து பூச்சி இனத்துல சேர்க்க முடியாதுன்ட்டாங்க. இது பூச்சியும் கிடையாது, இது மிருகமும் கிடையாது, இது ஒரு தனி ஒரு இனம். அது உலகத்தில் நீ ஒரு தனிப்பிறவி, அது மாதிரி அது ஒரு தனி இனம். ஆனா என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா அழகா சொல்லியிருக்குது. இதனுடைய முடிவு எங்க இருக்குதாமா? அது ஒரு பைபிள் டிரான்ஸ்லேஷன் இப்படி சொல்லியிருக்கு, it will end up in the palace அப்படின்னு போட்டிருக்கு. End up in the palace, அது ராஜ அரண்மனையில தான் தன்னோட வாழ்க்கையை முடிக்குதான். அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கனவு இருக்குதா? பேலஸ்ல முடிக்கணும் நம்ம லைஃபை. எங்க ஆரம்பிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, எப்படி ஆரம்பிக்கிறோன்றது முக்கியம் இல்லை. சிறைச்சாலையிலிருந்து அரசால செல்வோரும் உண்டு, அரசாட்சியிலிருந்து சிறைச்சாலைக்கு செல்வோரும் உண்டு. எங்க துவங்குறோன்றது முக்கியம் இல்லை, எங்க முடிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். எந்த இடங்கள்ல நாம வந்து நம்முடைய வாழ்வை இறுதி நாட்களை எப்படிப்பட்டதாக மாற்றி கொண்டு இருக்கிறோம். நான் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தேன், ஆனா நான் ஏழையாவே மறிச்சிட்டேன் அப்படின்றதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனா நான் இப்படி இருந்தேன், நான் இந்த இடங்கள்ல வந்தேன், எனக்கு இந்த பலவீனம் இருந்துச்சு, இதை என்னோட பலமாக மாற்றி கொண்டேன், இதை வந்து நான் செய்து முடித்தேன் அப்படின்றதுலதான் விசேஷம் இருக்குது. எப்படி எங்க முடிக்கிறீங்க? ஒரு பலவீனமான ஒன்றுமில்லாத நசுக்குனா அப்படியே செத்து போகிற ஒரு விஷயம், ஒரு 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 பூச்சும் இல்லாத ஒரு மிருகமும் இல்லாத ஒன்று ராஜ அரண்மனையில தன்னோட வாழ்க்கைய கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அதுகிட்ட ஏதோ ஒரு ஞானம் இருக்குது. அது கால்களுக்கு கீழே உட்கார்ந்து நாம அந்த ஞானத்தை கற்றுக்கொள்ளணுன்றது தான் வேதம் சொல்லுகிற விஷயம். அது ராஜாவுடைய அரண்மனையில போய் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறது. எப்படி அது முடியுது, அதுகிட்ட இருந்து என்ன ஞானத்தை நம்ம கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இந்த ஸ்பைடர், சிலந்தி பூச்சி என்று சொல்லப்படுகிற இந்த ஸ்பைடர் பாருங்க, வீடு கட்டணும்னா இது வந்து எறும்பை போல மண்ணை புத்தாக்குறதோ அல்லது குழிமுசல்களை போல ஒரு கண்மலையை தேடி போயோ அல்லது இந்த வெட்டுக்கிளிகளை போல காடுகள்ல இலைகள்ல போய் உட்கார்ந்தோ இது தன்னுடைய வீட்டை அமைக்க முடியாது. இதனுடைய வீடு அமைப்பதற்கு தேவையான எல்லாம் அதனுடைய வயிற்றுக்குள்ளேகவே இருக்கிறது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதற்கு தேவையான எல்லாம் அதற்குள்ளேயே இருக்கிறது. அதுதான் நீங்களும் நானும். நமக்கு வாழ்வில தேவையானது எல்லாம் நமக்குள்ளேயே இருக்கிறது. அதுதான் சிலந்தி பூச்சியினுடைய பெரிய விஷயம். பாத்துறீங்களா? சிலந்தி பூச்சி வந்து எக்ஸ்டர்னல் சோர்ஸை டிபெண்ட் பண்ணி இல்லை. எனக்கு மண்ணு வேணும், எனக்கு கல் வேணும், எனக்கு இலை வேணும், எதுவும் கிடையாது. எனக்கு தேவையானது, எனக்கு வீடு கட்டணுமா, என் வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு லிக்விட் ஒன்று வெளியே கொண்டு வந்துடுவேன். என் வயிற்றுக்குள்ள இருந்து லிக்விடை வெளியே கொண்டு வந்துட்டு அதை வந்து நான் வீடா கட்ட முடியும். அது வந்து ஒரு புரோட்டீன் சொல்றாங்க. ஒரு புரோட்டீனை வந்து அது ஒரு சில்க் த்ரெட் மாதிரி வெளியே வீசுது. 7 வகையான அந்த ஸ்ட்ராண்ட், 7 வகையான த்ரெட் வந்து அந்த இந்த எட்டுக்கால் பூச்சியிலிருந்து வெளியே வருது, வேற வேற காரணங்களுக்காக. அது தன்னோட வீட்டை கட்டுவதற்கு ஒரு 5 வகையான ஸ்ட்ராண்டை வெளிப்படுத்துது. எதிரியை பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு வகையான அந்த சில்க் த்ரெட் மாதிரி ஒன்னை தூக்கி வீசுது எதிரியை பிடிக்கிறதுக்கு. இன்னும் அதனுடைய முட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு, முட்டை போட்ட உடனே அதுக்கு ஒரு விதமான த்ரெட்டை வெளியே விட்டு அந்த முட்டையை அப்படியே சுத்தி அந்த முட்டை பாதிக்கப்படாம பாதுகாக்குது. அப்போ இதை யோசித்து பார்க்கும்போது ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள், அவுட் ஆஃப் your belly, உங்கள் வயிற்றிலிருந்து, உங்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாயும். ஒரு நதி இல்ல, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்ட்ராண்ட்ஸ், நமக்குள்ள நமக்கு தேவையான விதத்தில் வெளிப்படுத்துகிற காரியங்கள் எல்லாம் உள்ளவே இருக்குது. இந்த ஸ்பைடர்ட்ட இருந்து என்ன கத்துக்க முடியும்னா, உனக்கு தேவையானதெல்லாம் உனக்கு உள்ள இருக்குது, வெளியே கொண்டு வர்றது உன்னுடைய வேலை. உள்ளுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வருகிறது தான், வெளியே கொண்டு வருகிறது தான் உன் வேலை. உனக்கு வந்து வேற எதிரிகள்லாம் உன்னை வந்து மட்டப்படுத்தலை, எதிரிகள்லாம் உனக்கு பாதிப்பு இல்லை. இந்த உனக்கு பினான்ஸ் இல்லாதது இல்லை உன் பிரச்சனை, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையாதது இல்லை உன் பிரச்சனை, உனக்கு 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 நல்ல ஒரு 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 உறவு இல்லாம போனது இல்லை பிரச்சனை, எதுவுமே உனக்கு பிரச்சனை கிடையாது. வேலை இல்லாதது இல்லை உன்னுடைய பிரச்சனை, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதது இல்லை உன்னுடைய பிரச்சனை. உனக்கு உள்ள என்ன ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அதை வெளியே கொண்டு வராம போயிட்டியே, அதுதான் உன்னுடைய தோல்விக்கு காரணம். உன்னுடைய தோல்விக்கு நீங்க எக்ஸ்டர்னலா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வெளிப்பிரகாரமாக எனக்கு அது இல்லை இது இல்லை, அதனாலதான் எனக்கு இப்படி ஆயிப்போச்சு, நான் தோத்து போயிட்டேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா உங்களுடைய தோல்விக்கு காரணம் உங்களுடைய எதிரிகளோ உங்களுடைய இல்லாமையோ உங்களுடைய எந்த விஷயமும் கிடையாது. உங்களுக்கு உள்ளாக தேவன் சில காரியங்களை நீங்கள் உற்பத்தி செய்ய வேண்டும் என்று வைத்திருந்ததை வெளியே கொண்டு வராது. அந்த ஆற்றல், அந்த வல்லமை. நீங்க நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 16வது வசனத்துல பாத்தீங்கன்னா, 18வது அதிகாரம் 16வது வசனத்துல தமிழ்ல எப்படி இருக்கு? ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய் விடும் அப்படின்னு தமிழ்ல இருக்கு. ஆனா இந்த வெகுமதி அப்படிங்கிற வார்த்தை, ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கின்றது ஆங்கில வேதாகமத்துல எப்படி இருக்குன்னா, கிஃப்ட்ஸ், அவனுடைய கிஃப்ட்ஸ் அவனை ராஜாக்களுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தும்னு இருக்கு. நமக்குள்ளாக தேவன் தந்திருக்கிற ஆற்றல்கள், தாளந்துகள், வரங்களை நாம வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம ராஜாக்களுக்கு முன்பாக நம்மளை கொண்டு போய் அதை சேர்த்துரும். எப்படி நிறைய பேர் அந்த மாதிரி நிலையை அடையிறாங்கன்னு சொன்னா, they are producing something. அப்போ எறும்புகள் ப்ரிப்பேர் பண்ணுது, ஆயத்தமாகுது. இந்த குழிமுசல்கள் ப்ரொடெக்ஷன், பாதுகாப்புல கவனம் செலுத்துது. இந்த கிராஸ்கோப்பர்ஸ், இந்த வெட்டுக்கிளிகள் ப்ரொப்பல்லிங்ல தங்களை தாங்களே பறக்க முடியாத அவைகள் தங்களை தாங்களே காற்றுகளுக்குள்ளாக போட்டுக்கொண்டு போய் சேர வேண்டிய இடங்களுக்கு போய் சேருகிறது. ஆனா இந்த ஸ்பைடர், இந்த எட்டுக்கால் பூச்சி, சிலந்தி பூச்சி என்ன பண்ணுதுன்னு சொல்லி சொன்னா உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய அது நல்ல நேரம் நல்ல காலத்துக்காகலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. நல்ல இடம், நல்ல இடம் வேணுங்க எனக்கு வீடு கட்டுறதுக்கு, நல்ல ஒரு சீசன் வரணும் அப்படிலாம் இல்லை. எந்த சந்து கிடைக்குதோ, எங்க மூடி இருக்குதோ, அது என்ன இடம், அரச அரண்மனையோ மலை குகைகளுக்குள்ளோ, அதுக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சுன்னா உடனே கட்ட ஆரம்பிச்சிடும். எதையாவது அது ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். தன் வேலையில் ஜாக்கிரதையுடனே கண்டாயானால் அவன் நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். அது எப்படி அரசாவே போய் அடையுதுன்னு சொன்னா தன் வேலையில அது ஜாக்கிரதை உள்ளதாக இருக்கு. அத நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு தொடப்பத்தை எடுத்து அடிச்சு விடுவோம், அதை வெப்ப, இந்த சிலந்தி கூட அடிக்கும்போது நீங்க அந்த சிலந்தி பூச்சை சாகடிக்காத வரைக்கும், அதுக்கு உயிர் இருக்கிற வரைக்கும், அது அடுத்த நாள் காலையில நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல கட்டியிருக்கும். சோர்ந்து போகாம கட்டும். இப்ப பள்ளிக்கூடங்களை படிச்சிருக்கலாம், ஏதோ ஒரு ராஜா கஜினி முகமதா யாரோ ஒரு ராஜா நினைக்கிறேன், 17 முறை தோத்துருப்பார். தோத்துட்டு ஒரு குகைக்குள்ள வந்து படுத்திருக்கும் போது இந்த காட்சியை பார்ப்பார். இந்த சிலந்தியை தட்டி விடுறாங்க, மறுபடியுமா அது கட்டுது, தட்டி விடுறாங்க, மறுபடியுமா கட்டுது. அதை பார்த்து அவர் பாடம் கற்றுக்கொண்டு அவர் போய் மறுபடியுமாக போர் தொடுத்து ஜெயித்தாரு அப்படின்னு வாசித்திருக்கிறோம். ஸோ இந்த விடாப்புடியா ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்க அதை கலைக்கும் போது கூட, அந்த கூட்டை கலைக்கும் போது கூட, அந்த கூடு இல்லாம ஆக்கணும்னு ஆக்கும் போது கூட அது அப்ப கூட ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்ப கூட தன்னோட வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு நீரை வெளியே அனுப்பி அதை ஒரு ஆக்கி அதை அப்படியே தொங்கிக்கிட்டு தான் இருக்கும், கீழே விழவே விழாது.
நீங்க கீழே விழவே மாட்டீங்க. ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க எதை உற்பத்தி செய்கிறீர்களோ உங்களுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிற ஆற்றலை தாளந்துகளை வெளியே கொண்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா, உங்களை எத்தனை பேர் கலைக்க பார்க்கலாம், கலைக்கலாம், ஆனா நீங்க இல்லாம போக மாட்டீங்க. நீங்க அதை கீழே விழத்தள்ளுறதுனால அதை அழிந்து போக போறதே இல்லை. அது மறுபடியும் எழுந்து அதனுடைய அது கட்டிக்கிட்டே இருக்குது. அப்ப இன்னைக்கு ஒருவேளை உங்க குடும்பம் கலைஞ்சு போயிருக்கலாம், உங்க பிள்ளைங்க உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்களுடைய வருமானம் இல்லாம போயிருக்கலாம், உங்களுடைய கனவுகள் கலைந்து போயிருக்கலாம், உங்களுடைய வேலை இல்லாம போயிருக்கலாம். ஆனா மறுபடியுமாக நீங்கள் கட்ட முடியும், மறுபடியுமாக நீங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த சிலந்தி பூச்சி வெளியுள்ள காரியங்களால அதுல டெபெண்ட் பண்ணி இல்லை, எனக்கு இது கிடைக்காம போயிருச்சே, நான் இப்ப என்ன பண்ணுவேன், மழை காலத்துக்கு என்ன பண்ணுவேன், வெயில் காலத்துக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்னை கலைச்சிட்டாங்களே, வெளியே உள்ளதெல்லாம் கலைச்சிட்டாங்களே, நான் கட்டி வச்சிருந்ததை கலைச்சிட்டாங்களே, இப்ப நான் அடுத்தது என்ன பண்ணுவேன் அப்படின்னு அது யோசிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அது வெளியுள்ள காரியங்களால கட்டல, தனக்கு உள்ளாக இருக்கிறதுனாலேயே கட்டி கொண்டு இருக்கிறது. வெளியுள்ள காரியங்களை தான் கலைக்க முடியும். நீங்க கட்டி வச்ச வீட்டை ஒருத்தர் அழிக்கலாம், ஒரு நீங்க சம்பாதிச்சு வச்சதை ஒருத்தர் திருடிட்டு போயிடலாம். ஆனா உங்களுக்குள்ளாக இருக்கிற விஷயத்தை யாராலையும் திருட முடியாது. அதை கொண்டு நீங்கள் மறுபடியும் எதை இழந்தீங்களோ அதை உற்பத்தி பண்ணிக்கொள்ள முடியும். நீங்க சமாதானத்தை இழந்திருக்கலாம், சுகத்தை இழந்திருக்கலாம், நீங்க எதை வேணா இழந்திருக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்தி சொல்றேன். சிலந்தியினிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஞானம் நம்ம வெளியே உள்ளதுதான் இழந்திருக்குமே தவிர உள்ளுக்குள்ளாக தேவன் நமக்கு தந்திருக்கிறதை நாம் இன்னும் இழக்கல. நாம அதுல ஜாக்கிரதை உள்ளவர்களா இருந்தால் நாம் நீசருக்கு முன்பாக அல்ல, ராஜாக்களுக்கு முன்பாக நிற்போம்.